எல்லா அப்ரூவலோட, சிஎம்டிஏ கார்பரேஷன் எல்லா அப்ரூவலோட முறையாக இந்த கட்டடம் முறையாக கட்டப்போ கட்டப்படும். இதுக்கு அனைத்து நண்பர்கள், அனைத்து உறுப்பினர்களோட உழைப்பு வீண் போகாது. இந்த கட்டடம் வரும். இந்த கட்டடம் வந்ததுக்கு அப்புறம் செப்டம்பர் டூ தௌசண்ட் எயிட்டீன் இந்த கட்டடத்தோட திறப்பு விழா. இன்னைக்கு மார்ச் முப்பத்தொன்னு அடிக்கல் நாட்டு விழா. எல்லோரும் வந்து பெரியவங்கள் அத்தனை பேரும் வந்து வா- வாழ்த்துறாங்க. ஒரு செங்கல் வச்சு பூஜை பண்ணி இந்த கட்டடம் ரொம்ப சிறப்பாக வரும். செப்டம்பர் டூ தௌசண்ட் எயிட்டீன் அந்த கட்டடம் திறந்ததுக்கு அப்புறம் மாதந்தோறும் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது லட்சம் ரூபாய் வருமானம் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அது மூலியமா உறுப்பினர்கள், நாடக நடிகர்கள், நடிகைகள், சீனியர் ஆர்டிஸ்ட்க்கு அவங்களோட வாழ்வாதாரத்துக்கு ஒரு வழிகாட்டா இருக்கும் இந்த கட்டடம். அதுக்கு தான் நாங்கள் முயற்சி பண்றோம். இந்த செயற்குழு உறுப்பினர்களுக்கு, தலைவர் நாசருக்கு, பொன்வண்ணன் சாருக்கு, கருணாஸ்க்கு, கார்த்தி இங்கிட்ட இல்லை. கார்த்தி வந்து லைவ் ஸ்ட்ரீமிங்ல பார்த்துட்டு இருக்கான் ராஜஸ்தான்லேருந்து. கார்த்தி இப்போ வருவான் லைவ் ஸ்ட்ரீமிங்ல. Poochi Murugan sir, Ishari Ganesh sir, all the trustees and all senior actors, actresses எல்லோருக்கும் நான் உங்க காலை தொட்டு நான் வணங்குறேன். நம்பிக்கை வீண் போகாது. சத்தியமா சொல்றேன், இந்த கட்டடம் வந்தால் நல்லது நடக்கும் என்ற அடிப்படையில தான் நாங்க வந்து எல்லா தடைகளும் தாண்டி, எல்லா இடைஞ்சல்களும் தாண்டி, சின்ன வயசு பாஷையில சொன்னா ஏறி மிதிச்சுட்டு போயிட்டே இருப்போம். யாராலையும் எங்களை தடுக்க முடியாது. நாங்க வந்து கஷ்டப்படுறது எங்க குடும்பம் நல்லா இருக்கணுன்றதுக்காக அல்ல, இந்த உறுப்பினர்கள் நல்லா இருக்கணுன்றது மட்டும்தான். எனக்கு ரொம்ப ரொம்ப நன்றி நீங்க வந்ததுக்கு. கரெக்டாக லெவன் பதினொன்றரை மணிக்கு வந்து ரஜினிகாந்த் சார், கமல் சார், கமல்ஹாசன் சாரோட தலைமையில இந்த அடிக்கல் நாட்டு விழா நடக்க போகுது. பொறுமையா நீங்க இருந்து இந்த விஷயத்தை நீங்க பதிவு பண்ணணும்னு ஆசைப்படுறேன். God bless every every youngster. இங்க இருக்கிற அத்தனை யங்ஸ்டர்ஸ், அவங்க கொடுத்த உழைப்பு. Hats off to Karthik. Karthik வந்து I love him for what he has given as a contribution. நானும் கார்த்தியும் சேர்ந்து பத்து கோடி ரூபாய் இந்த கட்டடத்துக்காக நிதியா கொடுக்க போறோம். இந்த கட்டடம் இந்த கட்டடம் சிறப்பா வரும். இந்த நடிகர் சங்கம் என்றைக்குமே என்னைக்குமே ரொம்ப சிறப்பாக செயல்படணுன்றது எங்களோட நோக்கம்.
அனைத்து மீடியா நண்பர்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இது ஒரு ஒரு நல்ல ஒரு நிகழ்ச்சி. It's in fact it's building கட்டிட்டு பேசுகிறேன். சீனியர் ஆர்டிஸ்ட் எல்லோருக்கும், வாணிஸ்ரீ அம்மா, சாரதா அம்மா, எல்லோருக்கும், சத்யம்மா, எல்லோருக்கும் நான் சொல்கிற ஒரே விஷயம், நீங்கள் வாழ்த்தும் போது எங்களுக்கு வந்து அது மட்டும் போதும். We want to do good to this actors association. வேறு எதுவுமே இல்லைம்மா. என்றைக்குமே வந்து உங்கள் பிள்ளைகளாக நாங்கள் தப்பு செய்ய மாட்டோம். ஒரு ஒரு பைசா நாங்கள் வந்து அதுலேருந்து எடுக்க மாட்டோம். நாங்கள் என்றைக்குமே நல்லது மட்டும்தான் செய்வோம், நல்லது மட்டும்தான் யோசிப்போம். இந்த இளைஞர்களுக்கு வந்து நீங்கள் வாழ்த்துனதில் ரொம்ப ரொம்ப நன்றி.
இது நிகழுமா அப்படின்ற கேள்வி எங்களுக்கு எழும்பொழுது நிகழும் என்று ஆணித்தரமாக பக்கம் நின்ற அனைத்து அனைத்து நண்பர்களுக்கும் என்னுடைய நன்றிகள். அதில் முதன்மையானவர் திரு ஐசரி கணேஷ் அவர்கள். ஏனென்றால் ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஒரு சிக்கல் வரும்பொழுது அவர் துணை நின்று அவருக்கு உதவி செய்தார். இன்று இந்த பூஜை நடக்கிறதற்கு அடிமுதற் காரணம் பூச்சிமுருகன் அவர்கள். ஏனென்றால் நாங்கள் இந்த போராட்டத்தை, இந்த போரை தொடங்கும் முன்பே தனியாக நின்று போராடிய அவருக்கு இந்த சூழலில் நான் நன்றி கூறித்தான் ஆக வேண்டும். இன்று எல்லோரும் இது வந்து எப்படி சொல்றதுன்னு தெரியல, ரொம்ப உணர்ச்சிபூர்வமான ஒன்று. சரி, பூஜை முடிச்சிட்டோம், இனிமேல் கட்டடம் ஆரம்பிக்கணும், இருக்கிற நிதி பத்துமான்னா உடனே தாமாக முன் வந்து உங்களால் பண்ண முடியுமான்னு கேள்வி கேட்கறதுக்கு முன்னாடியே கார்த்தியும் விஷாலும் தாங்கள் நடிக்கப் போகின்ற அடுத்த படத்திலிருந்து, அது என்ன படமாக இருந்தாலும் சரி, பத்து கோடி ரூபாய் அவர்கள் இருவரும் தருவதாக வாக்களித்தார்கள். அந்த இரவுதான் தலைவராக எனக்கு தூக்கம் வந்துச்சு. ஏன்னா விழாக்கள் நம்ம நடத்திடலாம், ஆனா விழாக்கள்ல சொல்ல சொல்ற வாக்குறுதிகள், தேர்தலில் சொல்ற வாக்குறுதிகளை நிறைவேற்றுறது வந்து மிக பெரும்பாடு. தம்பிகளா, உங்க ரெண்டு பேருக்கும் என்னுடைய தனிப்பட்ட வாழ்த்துக்கள். இந்த சங்கத்தில் இருக்கிற மூவாயிரத்தி ஐநூறுடைய ஐநூறு அங்கத்தினுடைய வாழ்த்துக்களும் நன்றியும். நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போறீங்க. இந்த இந்த கட்டிடம் கட்டும் பொழுது இதனுடைய இதனுடைய சரித்திரத்தை பின்னோக்கி பார்க்கும் பொழுது எப்பொழுதும் கடனில் இருந்து கொண்ட ஒரு சங்கமாகவே இருந்தது. அதனால் இந்த கட்டிடம் முழுவதும் எந்த வங்கியிலும் கடன் பெறாமல் சொந்த முயற்சியில், சொந்த வியர்வையில் இந்த கட்டிடம் கட்டி முடிக்கப்பட வேண்டும் என்பதுதான் எங்களுடைய. இன்னைக்கு நிறைய கலைஞர்கள் வராம வர முடியாத சூழல் இருக்காங்க. அவர்கள் எந்த காலகட்டத்தில் இந்த ப- அந்த பில்டிங் முடியும் போ- மு- முடிகிற வரையில் எப்போ வேணாலும் வரலாம், அந்த செங்கலை எடுத்து கொடுக்கலாம். அந்த செங்கல் இந்த கட்டிடத்தில் அமையும். இன்னைக்கு தான் வரணும்னு கிடையாது. இந்த யோசனைக்குரிய ரோஹிணி சகோதரி ரோஹிணி அவர்களுக்கு நன்றி. இது இந்த கனவை நிஜமாக்கிய நிஜமாக்குவதற்கு துணை நின்ற அத்தனை பேருக்கும் இந்த இது வந்து பேருக்காக ஒரு தலைவர், ஒரு பொதுச் செயலாளர், ட்ரஸ்டி, நியமன செயற்குழு உறுப்பினர்கள், செயற்குழு உறுப்பினர்கள் அப்படிலாம் நாங்கள் பார்க்கவே இல்லை. இரவு பகலாக எல்லோரும் கேட்கிறார்கள், இது ச- எல்லாம் அப்ரூவல் வாங்கியாச்சான்னு. எங்களுக்கு நாங்கள் எழுப்பிய கேள்விகள் மற்றவர்கள் மீது, அந்த கேள்விகள் எங்கள் மீது திரும்பிவிடக் கூடாது என்பது மிக மிக கவனமாக இருக்கிறோம். கடந்த இரண்டு நாட்கள் நான் ஷூட்டிங் எல்லாம் கேன்சல் பண்ணிட்டு கடந்த இரண்டு நாட்கள் சிஎம்டி ஆபீஸ்லயே சுத்தி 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 வந்தோம். நம்ம நினைக்கிறோம் இப்படி ஒரு பேப்பர் கொடுத்தா அவங்க சைன் பண்ணி உடனே கொடுத்தாங்க, அப்புறம் கிடையாது. ஒரு இருபது என்ஜினியர்ஸ் வந்து ஒவ்வொரு பக்கமா புரட்டி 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 பார்த்துருக்காங்க. என்ன சார் இப்படி ஒர்க் பண்றீங்க? ஆமா சார், இது கொஞ்சம் சென்சிட்டிவான இடம், நாளைக்கு உங்களை கேள்வி கேட்பாங்க, நீங்க உடனே எங்களை தான் கேள்வி கேட்பீங்க. ஆக இங்கு நடக்கின்ற ஒவ்வொரு நிகழ்வும் முறையாக சட்டத்திற்கு உட்பட்டு தார்மீக எண்ணங்களுக்கு உட்பட்டு நடக்கிறது என்கிற உத்தரவாதத்தை என் சங்கத்தின் மூலமாக, என் நிர்வ- என்னுடைய தோழர்கள் மூலமாக கூறுகிறேன். மீண்டும் இந்த இன்னும் இன்னும் கொஞ்ச நேரத்துல கமல் சாரும் அவர்- கமல் சார் வந்து தன்னுடைய அண்ணன் மறைவுக்காக லண்டன் போயிருக்காரு. போயிட்டு இறங்கி வந்துட்டாரு, அங்கிருந்து நேரா வந்துட்டு இருக்காரு. தயவு செய்து நீங்கள் எல்லோரும் இன்னும் அரை மணி நேரத்தில் அவர்கள் வருவார்கள். பத்ம விபூஷன் ரஜினிகாந்த் அவர்களும் கமல் அவர்களும் மீண்டும் எங்களுடைய எங்களுடைய சீனியர் ஆர்டிஸ்ட், நாங்க ஒ- ஒருவேளை அவங்களால ஓடி ஆடி முடிஞ்சுதா எங்களெல்லாம் பின்னால தள்ளிட்டு அவங்க இந்த கட்டிடத்தை கட்டியிருப்பாங்க. அவ்வளவு ஊக்கம், அவ்வளவு அவ்வளவு த- ஒவ்வொரு நாளும் இங்க வரணும்னு அவங்க ஆசைப்படுறாங்க. அம்மா உங்களுக்கெல்லாம் சொல்றேன், கட்டிடம் முடிஞ்ச பிறகு நீங்க எப்போ வேணாலும் வரலாம், உட்காரலாம், லைப்ரரியில படம் பார்க்கலாம், புக்கு படிக்கலாம். இன்னைக்கு எதிர்பார்க்கவே இல்லை. நீங்க யார்கிட்டயும் சொல்லக்கூடாது, நான் உங்களுக்கு நான் கொடுக்குறேன், நான் என்ன கொடுக்குறேன்னு தெரியாது. வாணிஸ்டியமா திடீர்னு ஒன்று வந்து கொடுக்குறாங்க. வாணிஸ்டியமா நீங்க சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டீங்க, பட் ஆனா நீங்க வந்து நான் நன்றி சொல்லித்தான் ஆகணும், சொல்லித்தான் ஆகணும். ஆக மீண்டும் உங்கள் எல்லோருக்கும் நன்றி. இந்த மாபெரும் வரலாற்றிற்கு துணை நின்ற அத்தனை உள்ளங்களுக்கும் என்னுடைய நன்றி, வணக்கம்.
இந்த நாள் ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க நாள். தென்னிந்திய நடிகர் சங்கம் பல்வேறு காலகட்டங்களிலே இந்த இடத்திலே உருவாகி சில காலங்களில் சூழலில் அது இடிக்கப்பட்டு பிறகு அதை நீதிமன்றம் மூலியமாக போராடி இன்றைக்கு இந்த நிகழ்வு நடைபெறுவதற்கு மூல காரணமாக இருந்த பூச்சி முருகன் அவர்கள் முதற்கொண்டு அன்றையிலிருந்து இதை ஒரு மிகப்பெரிய ஒரு லட்சியமாக கனவாக எடுத்துக்கொண்டு இதற்கு உழைத்த நாசர் அவர்கள் தலைமையிலான ஒட்டுமொத்தமான தென்னிந்திய நடிகர் சங்கத்தினுடைய அத்தனை உறுப்பினர்களுடைய உணர்வுகளினுடைய வெளிப்பாடாக இந்த அணி இங்கே இருக்கக்கூடிய ஐசரி அண்ணன் அவர்கள் முதற்கொண்டு அத்தனை பேரும் கட்டுக்கோப்பாக ஒரே ஒரு குறிக்கோளிலே இருந்து கார்த்திக் அவர்களும் Vishal அவர்களும் நாசர் அவர்களும் பொன்வண்ணன் அவர்களும் மட்டுமல்லாது இந்த சங்கத்தினுடைய செயற்குழு உறுப்பினர்களாக தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் மட்டுமல்லாது மற்ற உறுப்பினர்களும் ஒட்டுமொத்தமாக இருந்து ஒரே இலக்கை நோக்கி பயணம் செய்ததனுடைய பலனாக முறைப்படியாக இதற்கான அனுமதிகள் பெறப்பட்டு வரக்கூடிய நாட்களில் இங்கே உருவாகப் போகின்ற இந்த தென்னிந்திய நடிகர் சங்கத்தினுடைய வளாகம் ஒட்டுமொத்த இந்தியாவிலே ஒரு நடிகர்களுக்கான ஒரு சங்கம், இப்பேற்பட்ட வசதிகள் மிக்க ஒரு சங்கமாக இந்த சங்கத்திலே இருந்து கிடைக்கக்கூடிய வருமானம் அத்தனையும் இந்த சங்கத்திலே உறுப்பினர்களாக இருக்கக்கூடிய நாடக நடிகர்கள், cinema துறையினுடைய நலிந்த நடிகர்கள், நாடகத்துறையிலே நலிந்த நடிகர்கள், அவருடைய குழந்தைகள், அவருடைய மருத்துவம், அவருடைய கல்வி, இப்படி அவருடைய அத்தியாவசிய தேவைகளுக்காக மட்டுமே இது செலவிடப்படும் என்கின்ற உயர்ந்த சிந்தனையில் உருவாக்கக்கூடிய இந்த தென்னிந்திய நடிகர் சங்கத்தினுடைய இந்த அடிக்கல் நாட்டு விழா மிகப்பெரிய ஒரு போராட்டத்திற்கு பிறகு உணர்வுபூர்வமாக உழைத்த அத்தனை தென்னிந்திய நாடக நடிகர்கள் சங்கம் நடிகர்கள் மட்டுமல்லாது தென்னிந்திய நடிகர் சங்க உறுப்பினர்களுடைய ஆசை இன்றைக்கு அடிக்கல்லாக நடப்பட்டிருக்கிறது. நிச்சயமாக மேலே இருக்கக்கூடிய அத்தனை மறைந்த நல்ல ஆத்மாக்கள், சிவாஜி கணேசன் ஐயா அவர்களிலிருந்து, எஸ் எஸ் ஆரிலே இருந்து, புரட்சி தலைவர் ஐயா அவர்களிலிருந்து அத்தனை பேருடைய ஆத்மாக்களும் இதை வழிநடத்தி கொண்டிருக்கிறது என்ற நம்பிக்கையோடு நிச்சயமாக இந்த கட்டிடம் மிகப்பெரிய அளவிலே உருவாக்கப்படும். அதற்கான இன்றைய நாள் ஒரு வரலாற்று சிறப்புமிக்க நாள். அதற்கு நான் சார்ந்த என் தென்னிந்திய நடிகர் சங்கத்தின் சார்பாகவும் என் குடும்பத்தின் சார்பாகவும் என் மனப்பூர்வமான வாழ்த்துக்களை உரித்தாக்குகிறேன்.
எங்க முன்னாடி நிறைய கேள்விகள் வைக்கப்பட்டது இந்த பதினெட்டு மாதங்கள்ல. இந்த நிர்வாகம் பொறுப்புக்கு வரும்போது மூணு விதமாக பயணிக்கிறதுன்னு முடிவு பண்ணுச்சு. ஒன்று, நிர்வாகம் சார்ந்த சீர் அந்த சீர்திருத்தங்கள். இரண்டாவது, பொருளாதாரத்தை எப்படி மேம்படுத்துவது. மூணாவது, கட்டிடம் சார்ந்த விஷயம். நிர்வாக சீர்திருத்தம் அப்படிங்கிறது வந்து எங்க உறுப்பினர்கள் நாங்க முடிவெடுத்து செயல்படுற விஷயம். அது ரொம்ப ஈஸியான விஷயம்தான். ஆனா அதையும் முறைப்படுத்துவதற்கு ஒரு வருடம் ஆயி ஒரு வருடம் ஆயிடுச்சு. இரண்டாவது, கட்டிட விஷயங்கள் அப்படின்னு பார்க்கும்போது ஏற்கனவே இருந்த நிர்வாகத்தினோட போடப்பட்டிருந்த ஒப்பந்தத்தை ரத்து செய்வதற்கே எங்களுக்கு நாலு மாத காலகட்டம் தேவைப்பட்டது. போன பிப்ரவரி மாதம் தான் அந்த ஒப்பந்தம் ரத்து செய்யப்பட்டு உங்கள் முன்னால் நாங்கள் தெரிவித்தோம். அதுக்கு பிறகு மார்ச் மாதத்தில், கடந்த மார்ச் மாதத்தில் ஒரு பொதுக்குழுவை கூட்டி இந்த இடத்தில் எப்படி கட்டிடம் கட்ட போகிறோம், அதனுடைய வருமானம் என்ன, அது எப்படி செயல்படுத்த போகிறோம், என்ன நோக்கத்துக்கு, வருமானம் மட்டுமா அல்லது கலை சார்ந்த விஷயமா, இப்படி எல்லாத்தையும் தெளிவுபடுத்தி எங்களுடைய பொதுக்குழு உறுப்பினர்கள் முன்னால் ஒப்புதல் வாங்கி அதற்கு பின்னால் அந்த கட்டடம் கட்டுவதற்கு எவ்வளவு செலவாகும் என்று திட்டமிடப்பட்டு அதற்கு முதல் கட்டமாக நாங்கள் வந்து பொருளாதாரத்தை ஈட்டுவதற்காக கிரிக்கெட் மேட்ச் நடத்தினோம். எல்லா காலகட்டத்திலுமே எங்கள் நோக்கம் சரி, ஆனால் அது பல தரப்பட்ட முறையில் விமர்சனங்கள் இருந்துகிட்டே இருந்தது. எந்த ஒரு செயலையும் விமர்சனம் இல்லாமல் செய்ய முடியாது, அது ஒரு சுவாரஸ்யமான விளையாட்டு. எங்களுடைய நோக்கம் சரியாக இருக்கும்போது நாங்கள் சரியாக போய்கிட்டே இருந்தோம். அந்த கிரிக்கெட் நடத்தி முடித்த உடனே அது சார்ந்த வருமானங்கள் அத்தனையும் கணக்கு வழக்குகளை முறையாக செய்து அதை ஆடிட்டிங் பண்ணி அது தனியாக வைக்கப்பட்டிருக்கு. அதற்கு பிறகு சிஎம்டி அப்ரூவல், அரசாங்கம் சார்ந்து இந்த கட்டிடம் சார்ந்த பிளான் வரைபடத்திற்கு நாங்கள் வந்து ஒப்புதல் வாங்குவதற்கான ப்ராசஸில் ஜூலை மாதம் தான் நுழைஞ்சோம். அந்த ஜூலை மாதத்திலிருந்து தொடர்ச்சியாக நாங்கள் பல நிலைகளில் இது வந்து ஒரு பர்மிஷன் வாங்குறதுங்கிறது எல்லாரும் நீங்கள் சொல்கிற மாதிரி கட்டடம் கட்டுற நீங்களே என்னாச்சு அப்படின்னு ஒரு சந்திப்பு ரெண்டாவது சந்திப்புலேயே கேட்பீங்க. ஆனால் அப்படி அல்ல. ஒரு யதார்த்தத்தில் இது போன்ற ஒரு மிகப்பெரிய கட்டடம், ஒரு சட்ட வழக்குகளில் இருந்த கட்டிடம், பல உறுப்பினர்களை முறைப்படி நாம அவங்ககிட்ட உரிமை ஒப்புதல் பெற்று கட்டக்கூடிய கட்டிடம் எதுவுமே ஒரே சமயத்தில எல்லாம் செய்ய முடியாது. அது மட்டும் இல்லாமல் இது சட்டப்படி செய்யப்படணும் அப்படிங்கிறதுனால நாங்கள் காலதாமதத்தை பற்றி கவலையே படலை. மிக சிறப்பாக அந்த ப்ராசஸ் நடந்துகிட்டே இருந்தது. இதுல கடந்த எங்களுடைய முதல்வர் அம்மா அவர்கள் இந்த கட்டிடத்தில் அவர்கள் ஒரு உறுப்பினராக இருக்கிற இருக்கிறதுனால இந்த கட்டிடத்தின் மேல் தனிப்பட்ட ஒரு ஆர்வம் காட்டி அவர்கள் இந்த கட்டிடத்திற்காக ஒத்துழைப்பு தந்தாங்க. நாங்க ஒரு சூழ்நிலையில் அவர்களை வைத்து இந்த கட்டிட பூஜையை நடத்தணும்னு ஆசைப்பட்டோம். இதற்கிடையில் அவர்களுடைய உடல்நிலை சரியில்லாமல் போச்சு, அதுக்காக காத்திருந்தோம். இந்த மூணு மாத காலகட்டத்தில் நாங்கள் கொஞ்சம் அந்த காலகட்டத்துக்கு காத்திருந்தது உண்மைதான். ஆனால் அதுவும் மனசார்ந்த நேர்மையான காத்திருப்பது, எங்களுக்கு அதில் எந்த வருத்தமும் இல்லை. அதை வந்து நாங்கள் பெருமையாக நினைக்கிறோம். இன்று C M D approval and corporation permission எல்லாம் முறைப்படி அனைத்தும் பெறப்பட்டு இந்த சார்ந்த அனைத்து விவரங்களையும் முழுமையாக்கி கொண்டு இந்த பூஜை இன்று செயல்படுத்தப்பட்டிருக்கிறது.
இந்த சிஎம்டிஏவுக்கு நாங்கள் வந்து அரசாங்கத்திற்காக மூணு கோடி ரூபாய் மூணு கோடி ரூபாய் அல்லது அது சார்ந்து கொஞ்சம் பணம், இந்த மூணு கோடி ரூபாய் இதுக்கு கட்டியிருக்கோம். இந்த முழுமையாக இது வந்து ஒரு நேர்வழியில் மிக சரியான ஒரு முறையோடு தான் இது நடந்திருக்கு. இந்த கட்டிடத்தினுடைய இந்த நிலைக்கு நாங்கள் வருவதற்கு பதினெட்டு மாதங்களாயிருக்கு. இது அடுத்த நிலை. இனி டெண்டர் விடப்படும். அதுக்காக கால்ஃபர் பண்ணி விளம்பரங்கள் கொடுத்து அதற்கு முறையான ஆட்களை நாங்கள் தேர்வு செய்து யார் தகுதியானவர்கள் எங்களோடு பயணிப்பதற்கு எங்களுடைய பொருளாதாரம் மற்ற விஷயங்கள் நாங்கள் எங்களுடைய எதிர்பார்ப்பு இதையெல்லாம் தகுதியின் அடிப்படையில் நாங்கள் அவங்களை தேர்வு செய்து அதற்கு ஒரு கமிட்டி ஒருத்தரை ஒரு ஆறு பேர் சார்ந்த கமிட்டி ஒன்று நிர்வகிக்க போகிறோம். ஆறு பேர் சார்ந்த கமிட்டி ஒன்று அதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அவர்கள் யார் என்பதை இந்த வாரத்தில் முடிவு செஞ்சிருவோம். அது முடிந்தவுடன் அவர்கள் யாரை பரிசீலனை செய்கிறார்களோ இந்த பதினெட்டு மாத காலகட்டத்தில் எங்களுடைய பொது பொருளாதாரத்தையும் நாங்கள் எதிர்பார்க்கக்கூடிய கட்டடத்தையும் தரக்கூடிய தகுதியானவர்களை தேர்வு செய்து அடுத்த வேலையை உடனடியாக இந்த மாதத்திலேயே நாங்கள் தொடங்கிடுவோம். இதற்கு பிறகு இன்று நாங்கள் இந்த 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 வேலைகளை பதினெட்டு மாதத்துக்குள் அடுத்த பதினெட்டு மாதத்துக்குள் நிறைவு செய்வதற்கு என்னென்ன காலகட்டத்தில் இதை பிரித்து செய்யணும், என்னென்ன ஒரு வேலை போய்கொண்டிருக்கும் போதே இன்னொரு வேலையை எப்படி செய்யறது, கட்டட வேலைகள் போய்கிட்டு இருக்கும் போதே உள்ள பராமரித்து வேலைகள் அல்லது உள்ள வேலை நடக்கும்போது அதுக்கு அடுத்த வேலைகள் ஒன்று ஒன்று தொடர்புடைய வேலைகள் எது எது இருக்கோ அதையெல்லாம் டிஸ்கஸ் பண்ணி ஒரே நேரத்தில் நான்கு விதமான நான்கு விதமான வேலைகள் பிரித்து செய்வதற்காக திட்டமிடப்பட்டிருக்கு. அதனால் பதினெட்டு மாதங்களில் இந்த கட்டிடத்தை பூர்த்தி செய்ய வேண்டும் என்பது எங்களுடைய ஆசை. அதற்கு எங்களுடைய முன்னோர்களையும் இறை காலத்தினுடைய ஒத்துழைப்பும் இருக்கும் என்று முழுமையாக நம்புகிறோம்.